வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப்பில் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். இப்போ வரப்போ எக்ஸாம்ஸு இப்போ டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கே நமக்கு TNPSC chairman சொல்லியிருக்காங்க ஆனுவல் பிளானர் விடுறதா. ஸோ இப்போயே நம்ம எக்ஸாம் படிக்க ஆரம்பித்தோம்னா வருகின்ற காலத்தில் நம்ம எப்படி வந்து எக்ஸாம் அந்த நேரத்தில் நம்ம கஷ்டப்படாமல் சீக்கிரம் நம்ம பாஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு உந்து சக்தி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் நிறைய யூடியூப்ல பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தவங்க பாஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அது கரண்ட் அஃபேர்ஸ் மூலியமாக தான் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் டைனமிக்ஸ்னு ஒன்று இருக்குது. இதில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் டைனமிக்ஸ் ரெண்டுமே இருக்கும். ஸோ வாங்க டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்கள், ஒரு காமன் நேரம் தான். ஸோ அது மூலியமாக எவ்வளோ கெட் பண்ண முடியுமோ டெய்லியும் பார்க்க பார்க்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் இருக்கும். ஓகே, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்ப்போம். நவம்பர் 28, நவம்பர் 28 இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் அதாவது லோகநாயக் ஃபவுண்டேஷன் 2025 2025ஆம் ஆண்டுக்கான லோகநாயக் அறக்கட்டளை இலக்கிய விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது யாருக்கு அப்படின்னா வேலமலை சிம்மண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இந்த வாட்டி வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, லோக்நாயக் ஃபவுண்டேஷன், லோகநாயக் ஃபவுண்டேஷன். ஓகேவா, இது இந்த வாட்டி வந்து வழங்கப்பட்டிருக்கு லிட்ரரி ஒர்க்ஸ்க்காக. ஸோ வேலம்மாள் சிம்மண்ணா அப்படிங்கிறவங்க யாரு? வேலமலை சிம்மண்ணா அப்படிங்கிறவங்க இந்த 2025 இந்த அறக்கட்டளை மூலயமா இந்த விருது வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க ஒரு புகழ்பெற்ற தெலுங்கு எழுத்தாளர். ஓகேவா, தெலுங்கு எழுத்தாளர். ஸோ 100க்கும் மேற்பட்ட புத்தகங்களை இவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் 2 லட்சம் ரொக்க பரிசும் இந்த இதுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் இந்த இதுல NT Ramarao மற்றும் கவிஞர் ஹரிவன்ஷ் ராய் பற்றிய நினைவு தினத்தை ஒட்டி இது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, தெலுங்கு மொழியில மற்றும் இலக்கியத்தில் ரொம்ப புகழ் பெற்றவங்களுக்கு இந்த விருது வருஷா வருஷம் வழங்கப்பட்டு இருக்கு. இந்த வாட்டி யாருக்கு அப்படின்னா வேலமலை சிம்மண்ணாவுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து இரண்டாவது கொஸ்டின். இரண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா நவம்பர் 20 2025க்கான என்ன லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா லான்ச் சமூக மாற்றத்திற்காக இம்பாக்ட் ரைஸ் முயற்சி. ஓகேவா, impact rise initiative, impact rise initiative.
இம்பேக்ட் ரைஸ் இனிஷியேட்டிவ் வழங்கப்பட்டிருக்கு. யாருக்குன்னா ஐஐடி கராக்பூர். ஓகேவா? IIT Kharagpur impact rise initiative for social changes in November 2025க்காக வழங்கப்பட்டிருக்கு. So Indian Institute of Kharagpur research innovation skill and entrepreneurship November 2025க்காக வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் ஐஐடி கராக்பூர் நவம்பர் 2025இல் ஸோ இம்பேக்ட் ரைஸ் ஆராய்ச்சி, புதுமை மற்றும் திறன் தொழில் முனைவோர் ஆகிய இதுக்காக உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, பெரிய அளவிலான சமூக மாற்றத்திற்கான நிலையான தொழில்நுட்பம் மற்றும் மேலாண்மையில கவனம் செலுத்துகிறாங்க. ஓகே, இந்த ஐஐடி கராக்பூர் பிளாட்டினம் ஜூப்ளி ஆண்டில் தேசிய உறுதிமொழியாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ இம்பேக்ட் ரைஸ் அப்படின்னா ஃபோர் பில்லர் எதை வச்சு அது இருக்கு அப்படின்னா ரிசர்ச், இன்னோவேஷன், ஸ்கில்லிங் அண்ட் என்டர்பிரினர்ஷிப்னு சொல்லுவாங்க. அதாவது இதுல நான்கு தூண் எதை சொல்றாங்க, நான்கு பில்லர் அப்படின்னா ரிசர்ச் பண்றது, ரிசர்ச், அதுக்கப்புறம் இன்னோவேஷன் கண்டுபிடிக்கிறது, புதுமையான கண்டுபிடிப்பு, அதுக்கப்புறம் ஸ்கில்லு அவங்களோட திறனை மேம்படுத்துறது, அது மட்டும் இல்லாம என்டர்பிரினர்ஷிப்னு சொல்லுவாங்க, தொழில்மயமாக்குதல். ஓகேவா? அப்புறம் அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா நம்மளோட இந்தியன் பிரசிடென்ட் முர்மு அவர்கள் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி ஆஃப் அதுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. இவங்க எந்த நாட்டை சேர்ந்த, எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னா ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவங்க நமக்கு நல்லா தெரியும். ஸோ நவம்பர் 27, 2022 ஜனாதிபதி எங்கன்னா ஒடிசா மாநில சட்டமன்றத்துல உரையாற்றியிருக்காங்க. ஓகேவா? என்ன அப்படின்னா ஒடிசா அண்ட் உத்தரப்பிரதேஷ் 27 மற்றும் 28ல ஒடிசா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளில புவனேஸ்வர்ல அவங்க தன்னோட ஸ்பீச்சை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம லக்னோ நவம்பர் 28ல பிரம்மகுமாரி அப்படிங்கிற ஒரு meditation for world unity and ட்ரஸ்ட்டுக்கும் இவங்க திரௌபதி முர்மு 27, 28ல ஒடிசாவுக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் ஒரு மீட்டிங் செல்ல போறாங்க. ஸோ நவம்பர் 27 புவனேஸ்வர்ல இருக்கிற அந்த சட்டமன்றத்துல உரையாற்றி இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்திய ஜனாதிபதி ஒருவர் ஒடிசா சட்டமன்றத்தில் உரையாற்றுவது இதுவே முதல் முறைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நவம்பர் 28 லக்னோவுக்கு இந்த உலக ஒற்றுமை மற்றும் நம்பிக்கைக்கான தியானம் அப்படிங்கிற ஒரு விழாவில் பிரம்ம குமாரிகளின் 2025-26 கருப்பொருளில் இது வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் பாரத சாரணர் மற்றும் என்ன 19வது தேசிய இதுல அவங்க அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? உரையாற்றி இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஆக்டரா 53வது இன்டர்நேஷனல் எம்மி அவார்டு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஸோ 53வது சர்வதேச எம்மி விருது ஓரியோல் பிலா. ஓகேவா? ஓரியல் பிலா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவர் தான் அது ஓரியோல் பிலா. ஓகேவா? இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
53வது சர்வதேச எம்மி விருது வெற்றியாளர் இது நவம்பர் 24 அன்று நியூயார்க்ல அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்திய திரைப்படமான அமர் சிங் சம்கிலா 2 பரிந்துரைகளை பெற்று எந்த வெற்றிகளையும் பெறல. ஓகேவா? காசா தொடர்பான இவங்களோட ஆவணப்படத்தை தான் இந்த புனைக்கதையும் இது அவார்டு வாங்கியிருக்காங்க. ஓகேவா? So actor Diljit Dosanjh best ஆக்டரும் ஓரியாப்லா வந்து ஸ்பானிஷ் ப்ரொடக்ஷனும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அப்புறம் 2030 காமன்வெல்த் கேம்ஸ் எங்க நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியால அகமதாபாத்ல நடக்க போகுது. ஸோ அதான் 2030 காமன்வெல்த் கேம்ஸ் எங்க நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 2030க்கு உண்டான இங்க இந்தியாவில தான் நடக்க போகுது. ஓகேவா? இந்த டெசிஷனை யார் எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 74th Commonwealth nation so approve proposal இதுதான் இது. ஓகே, 2030 விளையாட்டுப் போட்டிகள் நடத்தும் உரிமையை அகமதாபாத் நகருக்கு வழங்குவதற்கான முடிவு கிளாஸ்கோவில் நடந்த பொதுச்சபையில உறுதி செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 74வது காமன்வெல்த் நாடுகள்னா பிரதிநிதிகள்ல இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ 2047ஆம் ஆண்டுக்குள் இந்தியா ஒரு விளையாட்டு சக்தியாக மாறுவதற்கான ஒரு முடிவுக்காகவும் இது நடந்திருக்கு. ஓகே, ஸோ 2036 ஒலிம்பிக் போட்டிகளை ஏலம் எடுக்கும் இந்தியாவின் நீண்ட கால லட்சியத்தையும் வலுப்படுத்துறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் யுனைடெட் நேஷன் ஆஃபீஸ் வந்து drug and crime and UN women அதில் எத்தனை உமன்ஸ் வந்து 2024ல இறந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகளின் போதைப் பொருள் மற்றும் குற்றம் தொடர்பான அலுவலகம் மற்றும் ஐக்கிய நாடுகளின் சபையின் பெண்கள் அமைப்பின் பெண் கொலை அறிக்கையின்படி 2024ஆம் ஆண்டுல எத்தனை பெண்கள் மற்றும் சிறுமிகள் வேண்டுமென்று கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னா 83,000 பிள்ளைகளை வேண்டும்னு அந்த போதைப் பொருளுக்காக கொன்றிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதான் ஐக்கிய நாடுகள் போதைப் பொருள் மற்றும் குற்றம் தொடர்பான அலுவலகத்துல ஐநா பெண்கள் ஆகியவற்றின் 2025 பெண் கொலை அறிக்கையில 2024க்கு 83,000 பெண்கள் மற்றும் சிறுமிகள் போதைப் பொருளுக்காக அவங்கள கொலை செஞ்சிருக்காங்க. ஓகே, இதுதான் ஃபெமிசைட்னு சொல்லுவாங்க. 60% நெருங்கிய கூட்டாளிகள் அல்லது குடும்ப உறுப்பினர்களாகவே இருக்கிறாங்க. ஸோ சைபர் ஸ்டாக்கிங், வற்புறுத்துதல் கட்டுப்பாடு மற்றும் அடிப்படையிலான இந்த வன்முறை மூலம் இவங்களை கொன்றிருக்காங்க. இதுல எங்க அதிகமாக கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கால அதிக பெண்கள் கொலை விகிதத்தை பதிவு செஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து அமெரிக்கா, ஓசியானியா, அப்புறம் ஆசியா மற்றும் ஐரோப்பியா ஆகியவைல அடுத்தடுத்த இடத்தை பெற்றிருக்கு.
இதுல என்ன வந்து தீம்னா, இந்த வருஷத்துக்கான International Day for the Elimination of Violence Against Women, அதுல "Unite to end digital violence against all womens and girls", அனைத்து பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிரான டிஜிட்டல் வன்முறையை முடிவுக்கு கொண்டு வர ஒன்றுபடுங்கள் அப்படிங்கிறது தான் இதோட மெயின். அப்புறம் ஜெயிர் போல்ஸ்னாரோவுக்கு 27ஆம் ஆண்டுக்கான 3 month prison, former president of, இவர் எந்த கண்ட்ரியை சேர்ந்தவர்? ஜெயிர் போல்ஸ்னோரோ 27 ஆண்டுகள் மற்றும் 3 மாத சிறை தண்டனை யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா பிரேசில் நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? இவர் தான் ஜெயிர் போல்ஸ்னோரோ. எதுக்காகனா ஃபார்மர் பிரசிடென்ட் அவர் வந்து 27 years and 3 month எங்கன்னா ஜெயில் இது ஆக போகுது. இவங்களுக்கு அந்த கில்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ எங்கன்னா கேபிட்டல் பிரேசிலியாவில். Bolsonaro will serve the sentence of federal police jail. So Bolsonaro தலைநகர் பிரேசிலியாவில் உள்ள ஒரு கூட்டாட்சி போலீஸ் சிறையில தண்டனையை அனுபவிப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. 2022 தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகு அவர் அதிகாரத்தை வலுக்கட்டாயமாக தக்க வைத்துக் கொள்றதுக்காக இவர் ஈடுபட்டதுக்காக இந்த தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ இராணுவ சதி புரட்சி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நவம்பர் 28 முதல் டிசம்பர் 10 வரை FIH ஆண்கள் ஹாக்கி எங்க நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில். ஓகேவா? தமிழ்நாட்டில் நம்ம இதில் நடக்குது. ஸோ FIH ஆண்கள் ஜூனியர் உலக கோப்பை, அதாவது ஜப்பான், சில்லி, ஸ்பெயின் மற்றும் ஆஸ்திரியா இதில் கலந்துக்கிறாங்க. இந்த டோர்னமெண்ட்டை யார் வந்து கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னா தமிழ்நாடு. ஓகேவா? இது வந்து FIH hockey men's junior world cup தமிழ்நாட்டில் நடக்குது. ஸோ டிசம்பர் 10 வரைக்கும். அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், எந்த நாட்டில் இந்த ஆப்ரேஷன் பவன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நாட்டில் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. 1171 தியாகி வீரர் முதல் முறையாக இந்திய இராணுவத்தால் கௌரவிக்கப்படுவதாக இலங்கை. ஓகேவா? இலங்கையில இது நடக்குது. ஸோ 1987ஆம் ஆண்டு ஆபரேஷன் பவன் தாக்குதலில் உயிரிழந்தவர்களை இந்திய இராணுவம் அதிகாரப்பூர்வமாக கௌரவிக்கல. 1987ல IPKF இந்திய அமைதி காக்கும் படையை இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆபரேஷன் பவன் தொடங்கியிருக்கு. 38 ஆண்டுகள்ல முதல் முறையாக இந்தியாவின் மிகவும் கடினமான வெளிப்புற இராணுவ நடவடிக்கை இதுதான். ஓகே, ஆபரேஷன் பவன் போது தியாகிகளாகவும் 3500 பேர் காயமடைந்திருக்காங்க. ஓகே, இது என்ன அப்படின்னா ஆபரேஷன் பவன் நடவடிக்கை 1987ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட இந்த ஆபரேஷன் பவன்கிறது தமிழ் மற்றும் சிங்கள சமூகங்கள் இடையில உள்ள உள்நாட்டு போரை அமைதிப்படுத்துறதுக்காக போனதான் இந்த IPKF, அதாவது Indian peace keeping force. Indian peace keeping force.
ஆனா எல்டிடி உள்ளிட்ட தமிழ் போராளி குழுக்கள் என்ன பண்ணா நிராயுத பணியாக அவங்கள நிறைய படத்துலலாம் பார்த்துருப்போம், எல்டிடி என்னென்ன பாதிக்கப்பட்டாங்கன்னு. ஸோ எல்டிடி ஒப்பந்தத்தை மீறி இந்திய இராணுவத்துடன் கடுமையான சண்டையிட்டு ஸோ நிறைய பேர் இறந்தாங்க. சண்டையில தீவிரமாக இருந்ததால் பல வீரர்கள் தியாகிகள் வந்து கொல்லப்பட்டதுதான் இந்த இது பவன் நடவடிக்கை. ஓகேவா? இந்த ஃபைட் வந்து ரொம்ப interest. Many soldiers could not even retrieve the bodies. அப்புறம் சுஜலம் பாரத் உச்சி மாநாடு 2025 எங்க தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து new Delhi. Sujalam, okay, Sujalam New Delhi, Sujalam Bharat summit 2025. So November 2025ல மத்திய ஜல்சக்தி அமைச்சர் புதுடெல்லியில இந்த சுஜலம் பாரத் உச்சி மாநாடு, சுஜலம் பாரத் உச்சி மாநாடு 2025க்கான தொலைநோக்கு பார்வையை தொடங்கி வச்சிருக்காரு. கூட்டுறவு, கூட்டாட்சி மற்றும் அடிப்படையான கொள்கை வகுப்பை ஊக்குவிப்பதற்காகவும் தொலைநோக்கு பார்வை இது உச்சி மாநாடு பின்பற்றிருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் promote rare earth magnet manufacture in India November 2025 union cabinet இதை ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஸ்கீம் பேர் என்ன அப்படின்னா scheme of promotion manufacturing sintered rare earth permanent magnet அப்படிங்கிறது தான். ஓகேவா? அதாவது சின்டர் செய்யப்பட்ட அரிய பூமி நிரந்தர காந்தங்களின் உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கான திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டத்துக்கு பேர் என்ன அப்படின்னா sintered rare earth permanent magnet. So இது என்ன பண்றாங்க அப்படின்னா 7220 கோடியில 7220 கோடி பட்ஜெட்ல இந்த ஸ்கீமை ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திட்டம் இந்தியாவில் ஆண்டுக்கு 6000 மெட்ரிக் டன் அரிய பூமி அந்த ரேர் எர்த் பர்மனன்ட் மேக்னெட் அந்த இது கிடைக்கும் உற்பத்தி அமைப்பு நோக்கமாக கொண்டிருக்கு. ஓகேவா? இது அரிய பூமி ஆக்சைடுகள் முதல் உலோகங்கள் வரை, உலோகங்கள் முதல் கலவைகள் வரை எல்லாத்துக்குமே இது வந்து உற்பத்தி செய்ய ஏதுவா இருக்கும். அதுக்கப்புறம் ஃபைடு உலக கோப்பை 2020 பட்டத்தை வென்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவோகிர் சிந்தார்வு. ஓகேவா? அதாவது செஸ் இதுல ஜவோகிர் சிந்தார்வு இப்போ ஃபைடு உலக கோப்பை 2025ல பட்டத்தை வென்றிருக்கிறாரு. இவர் வந்து 19 வயதான உஸ்பெகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? ஜிம் இவர் வந்து $1,20,000 வென்றிருக்கிறார் பரிசு தொகையா. ஸோ உலகக்கோப்பை வென்ற முதல் உஸ்பெக் சதுரங்க வீரர் என்ற பெருமையும் இவர் பெற்றிருக்கிறாரு. இவர் பேர் என்னன்னா ஜவோகிர் சிந்தாரு. இது எங்க நடந்திருக்கு அப்படின்னா செஸ் வேர்ல்டு சதுரங்க உலகக்கோப்பை 2025 இந்தியாவில் கோவாவில் நடந்திருக்கு, அக்டோபர் 10 முதல் 27 வரை. ஓகேவா? நவம்பர் 27 வரைக்கும், 31 அக்டோபர்ல ஆரம்பிச்சு. இது 11th edition of chess world cup இதுதான். ஓகே.
ஸோ இன்னைக்கு ஒரு 13 கொஷின்ஸ் பார்த்துருப்போம். இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கே ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.